UZHAVAR ULAGAM.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
புள்ள மீனா, இது என்ன இந்த ரூம் முழுக்க பாக்கெட்டு பாக்கெட்டா அடுக்கி வச்சிருக்க?
பட்டக்கா, அதெல்லாம் மீன்களுக்கான உணவுக்கா.
அடாடா, நீ மீன் பண்ண ஆரம்பிச்சிருக்கல, நான் மறந்தே போயிட்டேன். ஆனா மீனா, என்ன இப்படி போட்டு வச்சிருக்க அந்த உணவுகளை? பாதுகாப்பான இடத்துல சரியானபடி இல்ல இத அடுக்கி வச்சிருக்கணும். ஈரப்பதம் அதிகமானாலோ பாக்கெட் பிரிஞ்சாலோ உணவு வீணாகிடும்ல.
அட என்னக்கா நீங்க, மீனுக்கு போடுற உணவு தானே, இதுல என்ன இருக்கு?
அது சரி, உணவுனாலே அது பாதுகாப்பா வைக்கப்பட வேண்டிய ஒண்ணு. இல்லனா உணவோட தரம் பாதிக்கப்பட்டு பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மீனா, முத்தழகு தம்பி கூட மீன் பண்ண ஆரம்பிச்சான்ல, உனக்கு தான் தெரியுமே.
ஆமாக்கா, ஏதோ நஷ்டமாயிடுச்சுன்னு கேள்விப்பட்டனே.
ஆமா ஆமா, மீன்களுக்கு உணவு போடுற விஷயத்துல ஏதோ கவனக்குறைவா இருந்ததோட விளைவு பல மீன்கள் செத்து போச்சாம். ஒரு பண்ணை ஆரம்பிக்கிறது பெரிய விஷயம் இல்லை மீனா, அதை சரியா கண்ணும் கருத்துமா நம்ம பராமரிக்கணும். அப்பதான் நல்ல லாபத்தை அறுவடை செய்ய முடியும்.
பட்டக்கா, நீங்க சொல்றத கேக்கும்போது எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. இந்த மீன்களுக்கு சரியான உணவை நான் கொடுக்கறேன்னா அதோட வளர்ச்சி சரியானபடி இருக்கா, வேற என்னென்ன விஷயங்கள்ல நான் கவனம் செலுத்தணும்னு பல கேள்விகள் மனசுக்குள்ள வந்துட்டு போகுதுக்கா.
மீனா, இப்பதான் நீ சரியா யோசிக்கிற. நினைச்சதை செய்யறதும் இது போதும் அப்படின்னு அலட்சியம் இருக்கிறதும் தொழில் செய்யறவங்களோட சரியான அணுகுமுறை இல்ல. அதை புரிஞ்சுக்கோ.
அக்கா, நான் என்னதான் பண்றது?
சொல்றேன் இருப்புள்ள, ஒரு தொழிலுக்கு வேண்டிய அடிப்படைய முதல்ல தெரிஞ்சுக்கணும். பிறகு இன்னைக்கு உள்ள தொழில்நுட்பங்கள் அதோட வளர்ச்சி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்தா போல நாம நம்ம வேலையை செய்யணும். முதல்ல விவரங்கள் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அது சரிக்கா, விவரங்களை தெரிஞ்சுக்க வேண்டிய வழிய சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன். நம்ம வேளாண் மையத்துல ஒரு கருத்தரங்கத்துக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. நம்ம போல விவசாயிகள் பலரும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக அங்க போயிட்டு இருக்காங்க. நீ ஏன் கிளம்பி வா புள்ள, நாமும் போய் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுட்டு வந்துருவோம்.
அக்கா, தெரிஞ்சுப்போம் தெரிஞ்சுப்போம். ஆனா என்ன விவரங்களை தெரிஞ்சுக்க போறோம்?
சொல்றேன் சொல்றேன். மீன் வளர்ப்பில் உயிர் உணவுகளின் முக்கியத்துவம் பற்றி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் வே எழிலரசி அவங்க விவரங்களை சொல்ல போறாங்களாம். போய் கேப்போம்.
கிளம்புங்கக்கா, கண்டிப்பா போய் எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம்.
உயிர் உணவுகள் அப்படிங்கிறது என்னென்னா லைஃப் ஃபீட்ஸ். மீன் வளர்ப்பு அப்படிங்கிறது அக்வாகல்ச்சர். ஸோ அப்போது வந்து அக்வாகல்ச்சரில் லைஃப் ஃபீட்ஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டுங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம ஃபிஷ்ஷஸ் பற்றி பார்த்துக்கலாம். ஸோ ஃபிஷ்ஷஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு இறைச்சி. ஸோ எவ்வளவோ மீட் வெரைட்டிஸ் இருந்தாலும் ஃபிஷ் அப்படிங்கிறது வந்து ஒரு தனித்தனிமையாக இருக்குது இல்லையா? அதுக்கு முக்கிய காரணம் அதில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன். ஸோ ஒரு குக்டு ஃபிஷ் ஒரு ஹண்ட்ரட் கிராம் மீட் எடுத்தீங்க அப்படின்னா அதில் eighteen to twenty percentage gram of protein இருக்குது. அது தவிர்த்து நமக்கு மினரல்ஸ் இருக்குது, எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இபிஏ அண்ட் டிஹெச்ஏ தான் அதிக அளவில் இருக்குது. இந்த இபிஏயும் டிஹெச்ஏயும் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்மளுடைய ஹார்ட்டுக்கு, பிரெயினுக்கு டெவலப்மெண்ட், அப்புறம் அதோட செயல்பாடுகளுக்கு எதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப யூஸ் ஆகுது. அதே மாதிரி இந்த ஃபிஷ்ஷோட மீட்டை நீங்கள் வந்து சாப்பிடும்போது எல்லா வயதினருமே வந்து சாப்பிடலாம், ஈஸியாக வந்துட்டு டைஜஸ்ட் ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த ஃபிஷ்ஷஸ்க்கு இருக்குது. ஸோ ஃபிஷ்ஷஸோட மேஜர் காம்பனன்ட் பார்த்தீங்கன்னா எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட். ஸோ இந்த எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் மற்ற மீட்டில் இருக்கானா இருக்காது. ஸோ அப்போ இந்த எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸை வந்து ஃபிஷ்ஷஸே சிந்தசிஸ் பண்ணுதா, உற்பத்தி பண்ணுதா அப்படின்னா இல்லை. ஸோ ஃபிஷ்ஷஸ் சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து தான் இந்த ஃபிஷ்ஷஸ்க்கு இது வந்து கிடைக்கிது. ஸோ அப்போ ஃபிஷ்ஷஸ் சாப்பிடக்கூடிய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் அதோட லைஃப் ஃபீட்ஸ். ஸோ அப்போ அந்த லைஃப் ஃபீட்ஸை சாப்பிட்றதுனால தான் ஃபிஷ்ஷஸ்க்கு அந்த எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் கிடைக்கிது இல்லையா? ஸோ அப்போ லைஃப் ஃபீட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்போது நேச்சுரலாகவே ஒரு நீர்நிலைகளில் வளரக்கூடிய மீன்களுக்கு இயற்கையாகவே வந்து எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் கிடச்சிரும். இதே இது நம்ம ஒரு பாண்ட்லேயோ டேங்க்லேயோ போட்டு ஒரு மீனை வளர்க்கும் போது அதுக்கு தேவையான நியூட்ரியன்ஸை கொடுக்கல அப்படின்னா நம்ம ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஃபிஷ்ஷஸ் வந்து ஒரு நியூட்ரிஷியஸ் ஃபிஷ்ஷாக மீட்டாக வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ அதனால தான் வந்துட்டு நம்ம லைஃப் ஃபீட்ஸை வந்து மீன் வளர்க்கும் போது நம்ம வந்து ஃபீடாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் லைஃப் ஃபீட்ஸ் அப்படிங்கிறது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே எல்லா நீர்நிலைகள்லையுமே வந்து உருவாகக்கூடிய ஒரு நுண்ணுயிரி தான். ஸோ அப்போ எந்த மாதிரியான நீர்நிலைகள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் வாட்டருங்கிற நன்னீரில் இருக்கும், பிராக்கிஷ் வாட்டருங்கிற உவர் நீர்லேயும் இருக்கும், சீ வாட்டருங்கிற கடல் நீர்லேயும் இருக்கும். அப்போது எல்லா நீர்நிலைகள்லையுமே இருக்கும். அப்போ எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியான ஸ்பீசிஸ் இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஸோ ஒவ்வொரு தண்ணியில் இருக்கக்கூடிய தன்மைக்கு உப்பு தன்மைக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு ஸ்பீசிஸுமே வந்துட்டு வேறுபடும். ஸோ அதே மாதிரி லைஃப் ஃபீட்ஸில் டிஃப்ரெண்ட் சைஸஸ்லேயும் இருக்குது. ஸோ ஃபிஷ்ஷஸோட ஃபஸ்ட்டு எக்லேருந்து பொரித்து வரக்கூடிய ஃபஸ்ட்டு லார்வா இருக்குது இல்லையா, ஸோ அந்த லார்வாலேருந்து பெரிய ஃபிஷ்ஷஸ் வரைக்குமே வந்துட்டு சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே வந்துட்டு நீர்நிலைகளில் இயற்கையாகவே வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ இப்போ இந்த நீர்நிலைகளில் இயற்கையாகவே இந்த லைஃப் ஃபீட்ஸ் இருக்குங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா வாட்டரோட கலரை வச்சு மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ நம்ம வாட்டரோட கலர்ஸ் பார்த்துருப்போம் இல்லையா, சில வாட்டர்ஸ் பார்த்திங்கன்னா கிளியராக இருக்கும், சில தண்ணி பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும், க்ரீன் கலரில் இருக்கும், ரொம்ப க்ரீன் கலரில் இந்த மாதிரிலாம் நம்ம தண்ணிகள் பார்த்துருப்போம். ஸோ அப்போ ஒரு தண்ணி வந்து க்ரீனாக இருக்குது அப்படின்னா அங்கே வந்து லைஃப் ஃபீட்ஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த லைஃப் ஃபீட்ஸை பற்றி திரும்ப திரும்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம். அப்போ லைஃப் ஃபீட்ஸில் என்ன தான் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லைஃப் ஃபீட்ஸில் வந்து எல்லா நியூட்ரியன்ஸும் இருக்குது. ஸோ ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, lipids, carbohydrates, minerals, vitamins, so இது எல்லாமே இருக்குது. ப்ரோட்டீன் கண்டென்ட்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டிலேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. சில மைக்ரோ ஆல்கே பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி ஸ்பைருலினான்னு சொல்லுவோம், சுருள் பாசின்னு. ஸோ அந்த சுருள் பாசிலெல்லாம் மோர் தென் செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு வந்து ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்கிறனால இந்த லைஃப் ஃபீட்ஸை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு லிவிங் கேப்சூல்ஸ் ஆஃப் நியூட்ரிஷன், ஒரு உயிரோடு வாழக்கூடிய ஒரு நியூட்ரிஷனஸ் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அதனால தான் வந்து இந்த லைஃப் ஃபீட்ஸை நம்ம வந்து ஃபீடாக வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். பட் ஆனால் இயற்கையாகவே நம்மளுடைய மார்க்கெட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு ஃபார்முலேட்டட் ஃபீட்ஸுன்னு நிறைய கிடைக்கிது. ஸோ ஸ்மால் ஸ்மாலாக வந்துட்டு பெல்லட்டட் ஃபீட்ஸ் இருக்குது. ஸோ அந்த பெல்லட்டட் ஃபீட்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அது வந்து நம்மளுடைய ஃபிஷ்ஷஸோட லார்வேயோட மவுத் சைஸுக்கு ஏற்றவாறு இருக்காது. ஸோ அப்படியே நீங்கள் வந்து ஒரு ஃபீடை வந்து மவுத் சைஸுக்கு நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணால் கூட ninety percentage of nutrients live ஃபீட்ஸில் இருக்கிறத நீங்கள் வந்து இதில் கொண்டு வர முடியுமா அப்படின்னா பெரிய டவுட்டு தான். அப்படியே நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா அந்த ஃபீடோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் என்ன ஆகும் அப்படின்னா கூடிரும். ஸோ அக்வா கல்ச்சரில் வந்துட்டு மீன் உற்பத்தி பண்ணுறதுல அறுபது சதவீதமான காசு எதுக்கு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீடு வாங்குறதுலேயே போயிடும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அவ்வளோ காசை கொண்டு ஃபீடு வாங்குறதுல போட முடியாது இல்லையா. ஸோ இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஃபீடை வந்து ஃபிஷ்ஷோட டேங்க்கில் போடுறீங்க. ஸோ அந்த லார்வா வந்து அந்த ஃபீடை வந்து எடுக்கணும் இல்லையா. ஸோ அப்படி எடுக்கிறதுக்குள்ளே அந்த ஃபீடு வந்து கீழே தண்ணிக்குள்ளே போயிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த தண்ணி ஊறி அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாம் ஸ்லோவாக தண்ணியில் லீச் ஆகிடும். ஸோ இன்னொரு விஷயம் என்ன ஆகும் அப்படின்னா, இப்படி நியூட்ரியன்ஸ் எல்லாம் தண்ணியில் போனதுனால தண்ணியோட வாட்டர் குவாலிட்டி ஃபுல்லாக போயிடும். ஸோ வாட்டர் குவாலிட்டி போயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும், ப்ரோட்டீன்ஸ் நிறைய இருக்கிறனால அமோனியா ஃபார்மேஷன் தண்ணியில் வந்துடும். ஸோ மீனுக்கு வந்து நோய்கள் தான் ஏற்படும். அதே இது அப்படி வந்து லீச்சான நியூட்ரியன்ஸு லீச் ஆகி மீதி இருக்கக்கூடிய ஃபீடை அந்த ஃபிஷ்ஷு போய் சாப்பிட்டாலும் அந்த ஃபீடு வந்து அதோட உடம்புல போய் டைஜஸ்ட் ஆகுமா அப்படின்னா டைஜஸ்ட் ஆகாது. ஸோ இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கிறனால தான் நம்ம வந்து லைஃப் ஃபீட்ஸை வந்து ஃபீடாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். லைஃப் ஃபீட்ஸை கொடுக்கும்போது எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, லைஃப் ஃபீட்ஸ் வந்து எல்லா சைஸஸ்லையுமே இருக்கும். ஸோ ஃப்ரம் ஃபைவ் மைக்ரோமீட்டர்லேருந்து நமக்கு two hundred three hundred microns one point five mm வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ அப்போ இந்த லைஃப் ஃபீட்ஸை வந்துட்டு நம்ம வந்து மவுத் சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அதில் ப்ரோட்டீனும் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அது ஸ்விம் பண்ணிகிட்டே இருக்கிறனால அந்த ஃபிஷ்ஷஸோட லார்வே வந்து ஈஸியாக வந்து அந்த ஸ்விம் பண்ணுறனால அட்ராக்ட் ஆகி போய் எடுத்து சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் இந்த லைஃப் ஃபீட்ஸ் எல்லாமே வந்து உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஆர்கானிசம்ஸுங்கிறனால அதோட வயிற்றில் வந்து டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதை ஃபிஷ்ஷஸ் சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகி அந்த ஃபுட்டு வந்து பாடியில் வந்து அப்சார்ப் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த லைஃப் ஃபீட்ஸ் வந்து உயிரோடையே தண்ணியில் இருக்கிறனால வாட்டர் குவாலிட்டி வந்து என்றைக்குமே வந்து பிரச்சனையாகாது. ஸோ அமோனியா ஃபார்மேஷன்ஸ் இருக்காது. ஸோ மீனுக்கு எந்த நோயுமே வராது. ஸோ எப்போவுமே வந்துட்டு அக்வாகல்ச்சரில் மேஜர் பிரச்சனை என்னன்னு பார்த்தோன்னா லார்வாயோட சர்வைவல் தான் மேஜர் பிரச்சனை. ஒரு எக்குலேருந்து ஒரு வெளியே வந்த குஞ்சுக்கு வந்து ஒரு ஃபீட் வந்து பர்ஃபெக்டாக கொடுக்க முடியாதனால தான் வந்துட்டு நம்மளால் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் பண்ண முடியாமல் இருக்குது. ஸோ லைஃப் ஃபீட்ஸை நம்ம ஃபஸ்ட்டு ஃபீடாக கொடுத்தோம் அப்படின்னா அதோட மவுத் சைஸ்க்கு ஏற்ற மாதிரியும் இருக்கும். ஸோ லார்வல் சர்வைவல் நல்லாயிருக்கும். ஸோ லார்வல் சர்வைவல் நல்லா இருந்ததுன்னா நம்ம அக்வாகல்ச்சர் ப்ரொடக்ஷன் பெஸ்ட்டாக எடுக்க முடியும். ஸோ அடுத்தது நம்ம லைஃப் ஃபீட்ஸில் எதெல்லாம் லைஃப் ஃபீட்ஸ் அப்படிங்கிறது அதோட டைப்ஸ் எல்லாம் பார்க்குறோம். ஸோ லைஃப் ஃபீட்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா ஃபஸ்ட் இம்பார்ட்டண்ட் என்னென்னா பிளாங்டான்ஸ். ஸோ தண்ணி க்ரீனாக இருக்குது அப்படின்னா அங்கே வந்து லைஃப் ஃபீட்ஸ் இருக்குது, உயிர் உணவுகள் இருக்குது அப்படின்னு சொன்னோம் இல்லையா. ஸோ அப்போது பிளாங்டான்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நுண்ணுயிரிகள். இந்த பிளாங்டான்ஸ் வந்து டூ டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருக்கும். ஸோ ஒன்று வந்து ஃபைட்டோ பிளாங்டான்ஸ்ன்னு சொல்லுவோம், தாவர நுண்ணுயிர்கள். இன்னொன்று ஜூ பிளாங்டான்ஸ்ன்னு சொல்லுவோம், அது வந்து விலங்கு நுண்ணுயிர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தாவர நுண்ணுயிர்கள் வந்து நீரில் வந்து எப்படி உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீரில் வந்து nitrogen, phosphorus, potassium, so N P K வந்துட்டு அளவாக ப்ரெசண்ட்டாக இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்துட்டு அந்த பிளாங்டான்ஸ் வந்து இயற்கையாகவே வந்து உருவாயிரும் ஒரு தண்ணியில். ஸோ இந்த ஃபைட்டோ பிளாங்டான்ஸ் வந்து அதனால தான் இதை வந்து basis of the food chain சொல்லுவோம். ஸோ உணவுச் சங்கிலியோட பேசிக் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைட்டோ பிளாங்டான்ஸ் தான். இந்த ஃபைட்டோ பிளாங்டான்ஸை யார் சாப்பிடுவான்னு பார்த்தீங்கன்னா ஜூ பிளாங்டான்ஸ். ஸோ விலங்கு நுண்ணுயிர்கள் வந்து சாப்பிட்டு உயிர் வாழும். ஜூ பிளாங்டான்ஸை யார் சாப்பிடுவான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்மால் ஃபிஷ்ஷஸ். ஸ்மால் ஃபிஷ்ஷஸை யார் சாப்பிடுவா? Large fishes. So இந்த மாதிரி அட் லாஸ்ட் எண்ட் அதை யார் சாப்பிட போகிறா அப்படின்னா நம்ம தான் சாப்பிட போகிறோம். So consumers human beings. So அப்போ ஒருத்தர்கிட்ட இருக்கிற நியூட்ரியன்ட் அடுத்தடுத்த லெவலில் இருக்கக்கூடிய ஆர்கானிசம் சாப்பிட்றனால அவங்களுடைய பாடியில் அக்யூமுலேட் ஆகி அந்த மீட்டை நம்ம சாப்பிடும்போது அந்த நியூட்ரியன்ஸ் நம்ம பாடிக்கு கிடைக்குது இல்லையா. ஸோ இதே தான் இந்த ஃபைட்டோ பிளாங்டான்ஸில் தான் முக்கியமான இபிஏ டிஹெச்ஏ எல்லாமே இருக்குது. ஸோ அப்போ இந்த ஃபைட்டோ பிளாங்டான்ஸை நம்ம அந்த உணவு சங்கிலியிலேருந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? அந்த ஃபைட்டோ பிளாங்டான்ஸ் சப்போஸ் ஒரு தண்ணியில் இல்லை அப்படின்னா அந்த ஃபுட் செயின், அந்த ஈகோ சிஸ்டம் எல்லாமே ஃபுல்லாகவே கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ அதனால் ஃபைட்டோ பிளாங்டான்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஃபைட்டோ பிளாங்டான்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணும். ஒளிச்சேர்க்கை மூலமாக தான் வந்துட்டு அதோட தேவையான ஃபுட் எல்லாத்தையுமே வந்து சிந்தசிஸ் பண்ணும். ஸோ அப்படி ஃபுட்டை சிந்தசிஸ் பண்ணும்போது அது வந்து ஆக்சிஜனை வந்து தண்ணிக்கு கொடுக்குது. ஸோ ஆக்சிஜன் என்ன ஆகுது அப்படின்னா அந்த தண்ணியில் வந்து டிசால்வ்டு ஆக்சிஜனாக மாறிடும், கரைஞ்சிரும். ஸோ அந்த டிசால்வ்டு ஆக்சிஜனை தான் ஃபிஷ்ஷஸ் எடுத்து ரெஸ்பயர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுது. அதுக்கப்புறம் இதே அந்த ஃபைட்டோ பிளாங்டான்ஸ் என்ன ஆகுது அப்படின்னா ஃபிஷ்ஷஸோட லார்வேக்கு ஃபீடாகவும் ஆக்ட் பண்ணுது. ஸோ யாருக்கெல்லாம் ஃபீடாக அது யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஷ்ரிம்ஸு, ஸோ இறால்களுக்கு, அப்புறம் சிப்பி, மட்டி, எல்லா ஆர்கானிசம்ஸ் இருக்குது இல்லையா, ஸோ அவங்களுடைய லார்வல் ஸ்டேஜஸ்க்கு, அப்புறம் நம்மளுடைய ஜூ பிளாங்டான், ஸோ விலங்கு நுண்ணுயிர்களுக்கு எல்லாருக்குமே வந்து உணவாக வந்து பயன்படுது. ஸோ அதில் முக்கியமானது என்னென்னா அந்த மைக்ரோ ஆல்கே. ஸோ அந்த மைக்ரோ ஆல்கேயோட சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மைக்ரோமீட்டர் தான் அதோட சைஸு. ஸோ ஈஸியாக வந்துட்டு நம்மளுடைய லார்வல் ஸ்டேஜஸில் இருக்கக்கூடிய ஷெல்ஃபிஷஸ் எல்லாமே ஈஸியாக அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மைக்ரோ ஆல்கியை பற்றின ரிசர்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக போயிட்டுருக்கு. ஆனால் வந்து ஒன்லி இந்த டுவெண்ட்டீத் செஞ்சுரியில் தான் கரெக்டாக வந்து இந்த மைக்ரோ ஆல்கியோட இம்பார்ட்டன்ஸே வந்து ரிசர்ச்சர்ஸ் வந்து உலகத்துக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இம்பார்ட்டண்ட் மைக்ரோ ஆல்கே பார்த்தீங்கன்னா ஸ்பைருலினா. ஸோ ஸ்பைருலினா அப்படிங்கிறது என்னென்னா சுருள் பாசி. ஸோ இந்த சுருள் பாசியில் fifty to seventy percentage proteins இருக்குது, six to eight percentage lipids இருக்குது, அப்புறம் நிறைய கரோட்டினாய்ட் பிக்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இது என்ன பண்ணுன்னா ஃபிஷ்ஷஸ்க்கு நம்ம ஃபீடாக கொடுக்கும்போது ஃபிஷ்ஷஸோட கலர்ஸ் எல்லாமே என்ஹான்ஸ் ஆகும், அதோட க்ரோத் அண்ட் சர்வைவல் எல்லாமே வந்துட்டு என்ஹான்ஸ் ஆகுறனால பீப்புள் வந்து இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்பைருலினாவை நம்ம சிங்கிள் செல் ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லுவோம். எதுக்காக சிங்கிள் செல் ப்ரோட்டீன் சொல்கிறோம்? அதனால இதை வந்து ஹியூமன் பீயிங்ஸ் ஈவன் நம்ம கூட வந்துட்டு ஃபுட்டை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நிறைய கேப்சூல்ஸ் ஃபார்ம்ஸில், பவுடர்ட் ஃபார்ம்ஸில், ஜூஸஸில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஸ்பைருலினா பவுடர் ஆட் பண்ணி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் அதிக அளவு ப்ரோட்டீன் இருக்கிறனால நமக்கு அந்த ப்ரோட்டீன் வந்துட்டு யூஸ் ஆகும். ஜூ பிளாங்டான்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஜூ பிளாங்டான்ஸ் அப்படின்னா விலங்கு நுண்ணுயிர்கள் தான் ஜூ பிளாங்டான். ஸோ இந்த ஜூ பிளாங்டான்ஸை யாருக்கு ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய marine fish larvae. So fish larvae, so எக்லேருந்து ஒரு குஞ்சு வந்து வெளியில் வருது அப்படின்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் அந்த எக்கில் இருக்கக்கூடிய யோக் மெட்டீரியல் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த கருமுட்டையில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸை சாப்பிட்டு தான் அது வந்து வளரும். ஸோ அஞ்சாவது நாளுக்கு அப்புறம் அதோட மவுத் ஓப்பன் ஆகும். ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபீடு கொடுக்கணும். ஸோ அப்புறம் ஒரு ஃபீடு கொடுக்கணுன்னா அந்த மவுத் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் போய் ஒரு பெல்லட் ஃபீட் போட்டிங்கன்னா அந்த மீன் எடுக்காது, அதுக்கு எடுக்கவும் தெரியாது. ஸோ அந்த டைமில் ஃபஸ்ட்டு ஃபீடாக நம்ம வந்து ரோட்டிஃபஸ் தான் வந்து ஃபீடாக கொடுக்கணும். அந்த ரோட்டிஃபஸ் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் மைக்ரான் வரைக்கும் சைஸ் இருக்கும். ஸோ இந்த ரோட்டிஃபஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் தண்ணியில் மூவ் ஆகும். எத்தனையோ ஜூ பிளாங்டன்ஸ் இருந்தாலும் ரோட்டிஃபஸை ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா ஸ்லோவாக மூவ் ஆகும். ஸோ அதனால் என்ன ஆகும், நம்மளுடைய லார்வே வந்து போய் அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் என்னென்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து ஆர்டிமியாவை வந்து ஃபீடாக கொடுப்பாங்க. ஸோ இந்த ஆர்டிமியா அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து நம்ம வந்து பிரைன் ஷ்ரிம்ப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிரைன் ஷ்ரிம்ப் அப்படிங்கிறது எப்படி மார்க்கெட்டில் கிடைக்குது அப்படின்னா சிஸ்ட் இதில் கிடைக்குது. ஸோ ஆர்டிமியா சிஸ்ட் அப்படின்னு நிறைய டின்ஸில் கிடைக்குது. இந்த சிஸ்டெல்லாம் எங்கேருந்து எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக ninety percentage of the cyst வந்து நம்ம இம்போர்ட் தான் பண்ணுறோம். ஸோ கிரேட் சால்ட் லேக்குன்னு யூஎஸ்ஏல இருக்குது. ஸோ அந்த லேக்லேருந்து சிஸ்ட்டை கலெக்ட் பண்ணி தான் ஃபுல்லாகவே பேக் பண்ணி நமக்கு வந்து நம்ம இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் அந்த சிஸ்ட்டை. ஸோ இந்த சிஸ்ட்லேருந்து நம்ம வந்து ஒரு கிராம் எடுத்து சீ வாட்டரில் போட்டு நம்ம வந்து ஹேட்ச் அவுட் பண்ணி நம்மளுடைய ஃபிஷ் லார்வேக்கு ஃபீடாக கொடுக்கலாம். இதில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குன்னா forty to fifty percentage of protein இருக்குது. நீங்கள் ஒரு கிராம் சிஸ்ட்டை எடுத்து நம்ம ஹேட்ச் அவுட் பண்ணாலே டூ லேக்ஸ்லேருந்து த்ரீ லேக்ஸ் வரைக்கும் நாப்ளியஸ் உருவாயிரும். ஸோ அந்த நாப்ளியை நம்ம வந்து லார்வேக்கு நம்ம வந்து ஃபீடாக கொடுக்கலாம். ஈவன் ஃபார் ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ்க்கும் கொடுக்கலாம். இதை தவிர்த்து மார்க்கெட்டில் நமக்கு வந்துட்டு லைவாகவும் கிடைக்கும், ஃப்ரோசனாகவும் கிடைக்கிது, ட்ரைடு ஃபார்மில் கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரிலாம் அவைலபிளாக இருக்கனால நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம வந்துட்டு ஆர்டிமியா கிடைக்காத பட்சத்தில் நம்ம வந்து கிளாடோசரான்ஸை வந்து ஃபீடாக வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ கிளாடோசரான்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா டாஃப்னியா, மொயினா எல்லாமே கிளாடோசரான்ஸ். ஸோ அதோட சைஸ் பார்த்திங்கன்னா one to one point five mm வரைக்கும் இருக்கும். ஸோ பார்க்கும்போது ஒரு சின்ன டாட்டாக தான் தெரியும், பட் அதோட ஆர்கன்ஸ் எல்லாமே மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தா தான் தெரியும். ஸோ ஆர்டிமியா இல்லாத டைமில் இதை யூஸ் பண்ணலாம். மோஸ்ட்லி இந்த டாஃப்னியா மொயினால வந்து like forty to fifty percentage protein இருக்கிறனால ஆர்னமெண்டல் இண்டஸ்ட்ரியில் பீப்புள்ஸ் வந்து ரொம்ப அதிக அளவில் வந்து யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கோபி போட்ஸ் இருக்குது. ஸோ கோபி போட்ஸ் அப்படிங்கிறது ஒன்லேருந்து ஃபைவ் எம்எம் வரைக்கும் இருக்கும். ஸோ இதில் ப்ரோட்டீன் ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி செவன் பர்சன்டேஜ் வரைக்கும் ப்ரோட்டீன் இருக்குது. செவன் டு ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் லிப்பிட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து நம்ம மெரைன் ஃபிஷ் லார்வைக்கும் ஃபீடாக கொடுக்கலாம், ஆர்னமெண்டல் இண்டஸ்ட்ரிலையும் ஃபீடாக யூஸ் பண்ணலாம். ஸோ அப்போ இந்த ரோட்டிஃபர்ஸ், கிளாடோசிரான்ஸ், கோபி போட்ஸ் இதெல்லாம் நம்ம எப்படி வந்து வளர்க்கலாம் அப்படின்னா இது எல்லாமே இயற்கையாகவே நீர்நிலைகளில் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கு இல்லையா? ஸோ அதிலிருந்து நம்ம வந்து ஐசோலேட் பண்ணி நம்ம வந்து வளர்க்கலாம். ஸோ இதுக்கு உணவாக நம்ம வந்து ஃபைட்டோ பிளாங்டன்ஸ் தான் கொடுக்க போகிறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் குளோரலாவை நம்ம ஃபீடாக கொடுக்கலாம், இப்படி இல்லைன்னா ஈஸ்ட்டை ஃபீடாக கொடுத்து இதை வந்து நம்ம வந்து வளர்க்கலாம். இதே இது லார்ஜ் ஸ்கேலில் மாஸ் கல்ச்சர் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபர்டிலைசர்ஸ் போட்டு லைக் யூரியா சூப்பர் பாஸ்பேட் மாதிரி என்பிகே ஃபர்டிலைசர்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சன்லைட்டில் நம்ம வந்து பிளாங்டன்ஸை உற்பத்தி பண்ணிவிட்டு நமக்கு என்ன மாதிரியான ஸ்டாக் கல்ச்சர் வேணுமோ அந்த ஸ்டாக் கல்ச்சரை வந்து நம்ம வந்து இனாக்குலேட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ப்ரொடக்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடச்சிரும். ஸோ இது மூலமாக நம்ம வந்து கல்ச்சர் பண்ணி ஃபிஷஸ்க்கு ஃபீடாக யூஸ் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்ஃபுசோரியா அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இன்ஃபுசோரியா அப்படிங்கிறது என்னென்னா சிலியேட்ஸு. ஸோ இதில் இருக்கக்கூடியது ஆர்கானிசம் பார்த்திங்கன்னா பரமேஷியம், ஸ்டைலோனிஷியா மாதிரி ஃப்ரெஷ் வாட்டர் ஸ்பீசிஸ் இருக்குது. ஸோ இதோட சைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மைக்ரோமீட்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது வந்து மோஸ்ட்லி ஆர்னமெண்டல் இண்டஸ்ட்ரியில் ஒரு எக்லேருந்து ஹேட்ச் அவுட்டான லார்வேக்கு ஃபீடாக கொடுக்கலாம். ஸோ இதை வளர்க்குறதுமே ரொம்ப ஈஸி தான். ஒரு டேங்க் ஆஃப் வாட்டரில் பனானா பீலிங்ஸ் போட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம்னா லைக் த்ரீ டு ஃபைவ் டேஸ்லேயே வந்து நமக்கு வாட்டர் க்ளவுடியாக மாறி நமக்கு வந்து இன்ஃபுசோரியா வந்து ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம வந்துட்டு ஆர்னமெண்டல் இண்டஸ்ட்ரியில் உள்ள ஃபிஷ்ஷஸ்க்கு நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ இது சோஃபார் பார்த்தது எல்லாமே வந்துட்டு ஜூ பிளாங்டான்ஸ் பார்த்தோம் இல்லையா? ஸோ இதே லைஃப் ஃபீட்ஸில் நிறைய வந்து புழுக்களுமே வந்து லைஃப் ஃபீட்ஸாக ஆக்ட் பண்ணுது. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்மளோட எர்த்வார்ம் இருக்குது. ஸோ மண்புழுவாக இருக்கட்டும், பிளட் வார்ம்ஸ் இருக்குது, டியூபிஃபெக்ஸ் வார்ம்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான வார்ம்ஸையும் நம்ம வந்து ஃபீடை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ பிளட் வார்ம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கைரோனாமட் லார்வேன்னு சொல்லுவோம். அது என்ன நான் மிஜ் ஃப்ளை அப்படின்னு சொல்லுவோம். அது என்னென்னா ஈ வகை சேர்ந்த ஒரு ஃப்ளை என்ன பண்ணுன்னா ஒரு ஸ்டில் வாட்டர், ஸோ தண்ணி தேங்கி இருக்கக்கூடிய குளம் குட்டைகள், நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய டேங்க்ஸ் பா எல்லாத்துலேயுமே வந்து என்ன ஆகும்னா எக்கை லே பண்ணும். ஸோ எக்கை லே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் பார்த்தோன்னா அந்த டேங்க்கோட அடியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டியூப்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ அந்த டியூப்ஸ் எல்லாமே வந்து ஆர்கானிக் மேட்டர், ஸோ வேஸ்ட்லேருந்து தான் உற்பத்தி பண்ணியிருப்பாங்க அந்த டியூப்ஸை. ஸோ அந்த டியூப்ஸை உடச்சி பார்த்தோன்னா உள்ளே வந்து ரெட் கலரில் வந்துட்டு நிறைய புழுக்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான புழுக்களையும் நம்ம வந்துட்டு ஃபிஷ்ஷஸ்க்கு ஃபீடாக வந்து கொடுக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து less than one inch size தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி டியூபிஃபெக்ஸ் வார்ம்ஸை கொடுப்பாங்க. ஸோ டியூபிஃபெக்ஸ் வார்ம்ஸ் அப்படிங்கிறது எங்கே இருக்கும்னா நிறைய சீவேஜ் ட்ரைனேஜஸில் தான் நிறைய இருக்கும். ஸோ அதிலெல்லாம் ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா fifty to sixty percentage protein இருக்குது. ஸோ நம்ம எப்போவுமே வந்து இந்த அளவுக்கு ப்ரோட்டீன் வந்து எந்த கமர்ஷியலாக உற்பத்தி பண்ணக்கூடிய ஃபீட்லேயும் இருக்காது. ஏன்னா ப்ரோட்டீன் அந்தளவுக்கு ஒரு ஃபீடில் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா காஸ்ட் ஆஃப் the feed எங்கேயோ போயிடும், ஒரு கிலோ நூறுரூபா கூட போகும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த லைஃப் ஃபீட்ஸில் மட்டும்தான் நமக்கு வந்து இந்த மாதிரியான இன்க்ரீஸ்டு ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஸோ எர்த்வாமாக இருக்கட்டும், டியூபிஃபெக்ஸ் வார்ம்ஸாக இருக்கட்டும், பிளட் வார்ம்ஸாக இருக்கட்டும், இந்த வார்ம்ஸ் எல்லாமே வந்து ப்ரூடர்ஸ்க்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. ஸோ ப்ரூடர்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா இனப்பெருக்கத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய மீன் இருக்குது இல்லையா, ஸோ ஆர்னமெண்டல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அப்போ இனப்பெருக்கத்துக்கு தேவை, அப்போ அந்த டைமில் வந்து மீன்களுக்கு வந்து நிறைய ஃபேட்டி ஆசிட்ஸ் கொடுக்கணும். ஸோ அப்படி அப்படி நம்ம ஃபீடாக கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ப்ரோட்டீன் அண்ட் ஃபேட் கொடுத்தோன்னா நமக்கு அது வைக்கக்கூடிய எக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அந்த எக்லேருந்து வரக்கூடிய யங் ஒன்ஸுமே வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இல்லைன்னா நிறைய முட்டைகள் வந்துட்டு கூமுட்டையாகிட்டு நமக்கு வந்து பொரிக்காமையே போயிடும். ஸோ அதனால் வந்து அந்த ப்ரூடர்ஸ்க்கு வந்து எப்போவுமே இந்த மாதிரியான வார்ம்ஸை நம்ம வந்து ஃபீடாக கொடுக்குறதுனால அது வந்து நிறைய எக்ஸ் வைக்கும், நிறைய யங் ஒன்ஸ் வரும், வரக்கூடிய யங் ஒன்ஸும் ஹெல்த்தியாக இருக்கும். இதை தவிர்த்து வந்து மைக்ரோ வார்ம்ஸ் இருக்குது, கிரிண்டல் வார்ம்ஸ், வினிகர் ஈல், இந்த மாதிரி நிறைய வார்ம்ஸ், லைஃப் ஃபீட்ஸ், உயிர் உணவுகள் வந்து வீட்டிலே வந்து உற்பத்தி பண்ணி ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஃபீடாக போட்டுட்ருக்காங்க. அண்ட் ஃபீடாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து லைஃப் ஃபீட்ஸை வந்து அக்வா கல்ச்சரில் நம்ம வந்து இன்கார்ப்ரேட் பண்ணால் மட்டும்தான் ஃபீடோட காஸ்ட்டும் நமக்கு கம்மியாகும், நிறைய செலவு பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய மீனுமே பார்த்திங்கன்னா அதோட க்ரோத்து, சர்வைவல், எஃப்சிஆர், மீனோட கலரேஷன் இது எல்லாமே வந்துட்டு என்ஹான்ஸ் ஆகும். ஸோ நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய மீனில் என்ன சத்து இருக்கோ அந்த சத்தை வந்து நம்ம வளர்ப்பு மீனில் கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம லைஃப் ஃபீட்ஸை வந்துட்டு நம்ம மீனுக்கு வந்து உணவாக கொடுத்தா மட்டும்தான் கொண்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரியான ஒரு நியூட்ரிஷியஸ் கலர்ஃபுல் ஃபிஷ்ஷை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான லைஃப் ஃபீட்ஸை நம்ம ஃபீடாக கொடுத்து அதிக அளவில் நம்ம உற்பத்தி பண்ணி பயன்பெறலாம்.
என்ன மீனா, மீன் வளர்ப்பில் உயிர் உணவுகளின் முக்கியத்துவம் பற்றி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் வே எழிலரசி அவங்க சொன்ன விவரங்கள் எல்லாமே நமக்கு பயன் தரக்கூடியதா இருக்குல்ல?
அட, படிப்படியா ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி பண்ணணும்னு விலாவாரியாலாம் எடுத்து சொல்லிட்டாங்க. அடுக்கி வச்ச அம்புட்டு பானையிலும் அள்ள அள்ள குறையாம தானியத்தை நிறைச்சு வச்சாப்புல இல்ல, விவரங்களை மனசுல நிறைச்சு போட்டாங்க.
செங்கலை சீரா அடுக்கி கட்டினாதான் அருமையான வலுவான வீடு உருவாகும். அதுபோல பல விஷயங்களையும் கருத்தா ஒரு தொழில் செய்யும்போது நாம செயல்படுத்தினாதான் நிறைய லாபத்தை எடுக்க முடியும் மீனா.
நம்ம குரலை வச்சு உரக்க கத்தவும் முடியும், அத சரியானபடி பயிற்சி பண்ணி நல்ல பாடகராகவும் ஆக முடியும். அப்படிதானக்கா?
அப்படியே தான் மீனா.
நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு குளம் குளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு குளம் குளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி, கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி நாம பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி, உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி. கருத்தான பெரியவங்க சொல்படி சொல்படி நிலம் உழுது நீ பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
தீக்குச்சி மரங்களும் சாகுபடி குறிப்புகளும். தமிழகத்தில் தீப்பெட்டி தயாரித்தல் பிரசித்தி பெற்ற ஒரு குடிசை தொழிலாக விளங்கி வருகிறது. தமிழகத்தில் தீக்குச்சி தொழிற்சாலைகள் சிவகாசி, சாத்தூர், கோவில்பட்டி, மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, சேலம், தர்மபுரி மாவட்டங்களில் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. பென்சில் தயாரிப்போர், கெட்டி அட்டைகள் தயாரிப்போர், பிளைவுட் தயாரிப்போர் அதிக விலை கொடுத்து தீப்பெட்டி மரங்களை வாங்குவதால் தீப்பெட்டி தொழிற்சாலைக்கு அதிக மரங்கள் தேவைப்படுகின்றன. மென்மரங்கள்தான் தீப்பெட்டி மற்றும் தீக்குச்சி செய்ய பயன்படுகின்றன.
தீக்குச்சி தயாரிக்கும் முன் தொழிற்சாலையில் மட்டும் பட்டை அகற்றப்பட்டு உபயோகப்படுத்தப்பட வேண்டும். மரம் அடர்த்தியும் மரம் மர கனமும் மென்மரங்களில் தீக்குச்சி செய்ய மிகவும் கவனிக்க வேண்டிய தன்மையாகும். மரம் நேராகவும் உருளை வடிவமாகவும் நீட்டமாகவும் கிளைசார் முடிச்சுக்கள் இல்லாமலும் நல்ல வெண்மை நிறமாகவும் சரியாக நேரடியாக பிளவுபடும் தன்மையும் சேதாரம் இல்லாமலும் இருக்க வேண்டும். தீக்குச்சிகள் தயார் செய்வதற்கு மரங்கள் நல்ல வெண்மை நிறமாக இருந்தால் நல்ல விலை கிடைக்கும். வியாபாரிகளும் விரும்பி ஏற்றுக்கொள்வர். வெளிப்பட்டி செய்யும் முள் இலவு அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றது. உள்பட்டி செய்வதற்கு மரத்திற்கு பதிலாக கார்ட்போர்டு அட்டைகள் பெரிதும் உபயோகப்படுத்தப்படுகின்றன. தமிழ்நாட்டில் அதிகமாக தீக்குச்சி தொழிலுக்கு பயன்படுத்தப்பட்டு வரும் மரம் அயிலை என்கிற பெருமரமாகும். இந்த மரத்தை தேவைக்கேற்ப உற்பத்தி செய்வதில் சில பிரச்சனைகள் உள்ளன. அவை குறைவான முளைப்பு திறன், குறுகிய காலம் வரை மட்டுமே முளைப்பு தன்மையினை அயிலை மரவிதைகள் கொண்டுள்ளது மற்றும் இம்மரத்தின் இலையை தின்னும் புழுக்களினால் அதிக சேதம் ஏற்படுகிறது. இந்த பிரச்சனையை தீர்க்க கண்டுபிடிக்கப்பட்ட தொழில்நுட்பங்கள்: தக்க தருணத்தில் விதை சேகரம் செய்வது மிகவும் முக்கியமாகும். நாற்றங்காலில் பாலித்தீன் பைகளில் நேரடியாக விதைக்கும் போது விதைகளின் முளைப்பு திறன் குறைவாக இருப்பதால் அதிகமான காலி பைகள் வீணாகிறது. எனவே மேட்டுப்பாத்துகளில் முளைத்த அயிலை நாற்றுக்களை பாலித்தீன் பைகளில் மறு நடவு செய்தால் நன்றாக வளரும். விதைகள் நன்முறையில் முளைவிட விதைகளை இருபத்தி நான்கு மணி நேரம் குளிர்ந்த நீரில் ஊற வைத்து பின்பு அவற்றை ஈரப்பதம் நிறைந்த கோணிப்பையில் நாற்பத்தி எட்டு மணி நேரம் வைத்திருந்தால் முளைப்பு திறன் மேம்படும். அயிலை விதைகள் சேகரிக்கப்பட்ட ஒரு வாரத்திலேயே முளைப்பு திறன் இழக்கும் தன்மையுள்ளது. எனவே டைசோடியம் பாஸ்பேட் கரைசலில் நாற்பத்தி எட்டு மணி நேரம் விதைகளை நனைத்தெடுத்து உலர வைத்தலின் மூலம் மூன்று மாதங்கள் வரை முளைப்பு திறனை நிலைநிறுத்த முடியும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. அயிலை மர விதை பல்வேறு மண்ணில் வளரும் இயல்பு இருப்பினும் செம்மண் சிறந்ததாகும். நீர் தேங்காத நிலப்பகுதியாக இருப்பது மிகவும் முக்கியமாகும். முளைவிட்ட அயிலை மரவிதைகளை மட்டும் பாலித்தீன் பைகளில் நட்டு பூவாளியால் நீர் ஊற்றி வளர்க்கவும். பாலித்தீன் பையில் செம்மண், மணல், தொழு உரம் ஒன்று is to ஒன்று is to ஒன்று என்ற விகிதத்தில் கலந்து நாற்றங்கால் கலவையாக இருக்க வேண்டும். பூமியில் வேர் ஊடுருவி செல்லாமல் பதினைந்து நாட்களுக்கு ஒரு தரம் பையை இடமாற்றம் செய்ய வேண்டும். மழைக்காலத்தில் நடவு செய்ய வேண்டும். முப்பது இன்ட்டு முப்பது இன்ட்டு முப்பது சென்டிமீட்டர் குழி போதுமானது. குழி வெட்டி குறைந்தது ஒரு மாதமாவது ஆகியிருக்க வேண்டும். பருவமழை ஆரம்பித்தவுடன் மழை பெய்தவுடனே பாலித்தீன் பைகளை முழுவதும் அப்புறப்படுத்திவிட்டு வேருக்கும் வேரை சுற்றியுள்ள மண்ணுக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் நாற்றங்குழியில் கவனமாக நட்டு காற்று புகா வண்ணம் நன்றாக மண்ணை மிதித்து விடுதல் மிகவும் முக்கியமானது. ஒன்று முதல் மூன்று பங்கு குழியில் உயரம் இருக்கும்படி நாற்றுக்களை நட வேண்டும். நட்டவுடன் நாற்றுக்களை சுற்றி வட்ட பாத்திகள் அமைத்து கிடைக்கும் நீரை சேமிக்க வழி செய்து மரப்பயிரை வளர்க்க வேண்டும். தரிசு நிலங்களிலும் வேளாண்மைக்கு உதவாத நிலங்களிலும் மானாவாரி நிலங்களிலும் தீக்குச்சி தீப்பெட்டி மரங்களை அதிகம் சாகுபடி செய்து பாதுகாத்து பயன்பெற்று தீக்குச்சி தீப்பெட்டி மரங்களின் தற்சமய பற்றாக்குறையை தமிழகத்தில் நீக்குவோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.